அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்று pgtrb தேர்வு எப்படி இருந்துச்சு அப்படின்றத உங்ககிட்ட கேட்கறதுக்காக தான் இந்த வீடியோவில் வந்து மேக் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த எக்ஸாமை எழுதி முடிச்சுட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா, ஸோ உங்ககிட்ட question paper இருந்துச்சு அப்படின்னா அதை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி எங்களுக்கு கொஞ்சம் அனுப்புங்க அகாடமி நம்பருக்கு, ஓகேங்களா? ஸோ நம்மளோட அகாடமி நம்பர் கடைசியாக வந்து நான் சொல்கிறேன். ஸோ இந்த தேர்வுக்கு முன்பாக இந்த தேர்வு நடக்குமா, தள்ளி போகுமா, நீதிமன்றத்தில் வந்து வழக்குகள்லாம் போட்டிருந்தாங்க, trb பரிசீலனை பண்ண சொன்னாங்க. ஆனால் trb தரப்புல வந்து திட்டமிட்டபடி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது அக்டோபர் பன்னெண்டாம் தேதி எக்ஸாம் நடக்குன்னு சொன்னாங்க. அதே மாதிரி எக்ஸாம் வந்து நடத்தி முடிச்சிருக்காங்க. பட் வந்து தேர்வுகளோட பார்வையில் பார்த்தீங்கன்னா சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, படிக்க முடியல, ரிவிஷன் பண்ண டைம் இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்க, கொஞ்சம் கால அவகாசம் வேணும், எக்ஸாமை வந்து கொஞ்சம் தள்ளி வைங்கன்னு சொல்லி. ஆனால் அதை வந்து பிடிவாதமாக trb வந்து இந்த தேர்வை வந்து இன்றைக்கி வச்சு முடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு இந்த தேர்வு எப்படி இருந்தது? ஈஸியாக இருந்ததா, கஷ்டமாக இருந்ததா, பரவாயில்லையா, படிச்சுட்டு போனதை வந்துச்சா, என்ன ஏதுன்றதை உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய இதை வந்து பார்வையில் ஸோ கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ வந்து தேர்வர்களுக்கு இந்த தேர்வு எப்படி இருந்தது அப்படின்றத நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் எக்ஸாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ஓகேங்களா? ஸோ நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி உங்கள் கையில் question paper இருந்துச்சுன்னா அது எந்த மேஜராக இருந்தாலும் சரி, அது மேக்ஸு, த காமர்ஸு, ஸோ எல்லா மேஜருக்கான அந்த question paper நமக்கு தேவைப்படுது. ஸோ answer key ரெடி பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ஃபியூச்சர் ரெஃபரன்ஸுக்கு வந்து அது நமக்கு அந்த question paper தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த pgtrb exam எழுதாமல் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் வந்து question paper எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி அந்த பார்க்குறதுக்காக வந்து கேட்குறாங்க. ஸோ அதனால் உங்கள் கையில் question paper இருந்துச்சுன்னா அதை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி நம்ம academy number eight zero one two seven eight one five six one இந்த வாட்ஸ்அப் நம்பர் அல்லது இதே நம்பரில் டெலகிராமும் இருக்குது, ரெண்டில் ஏதாவது ஒன்றுத்துக்கு பிடிஎஃப் வந்து அனுப்புங்க. ஸோ அடுத்தடுத்து நம்ம அப்டேட் வந்து pgtrb வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு எக்ஸாம் எழுதி முடிச்சிருப்பீங்க, ரெஸ்ட் எடுங்க, கூல். ஸோ ஓகேவா, நம்மளுடைய எஃபர்ட் வந்து நம்ம போட்டு முடிச்சுட்டு வந்துட்டோம், இதுக்கப்புறம் நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.